பொள்ளாச்சி 2019ல இந்த ஊர் ஒரு ஹெட்லைனா மாறிய காரணம் என்ன? ஒரு குரூப் ஆஃப் மென் சோசியல் மீடியாவை வெப்பனா யூஸ் பண்ணி பொண்ணுங்களை டார்கெட் பண்ணாங்க. அசால்ட், பிளாக்மெயில், வீடியோஸ். இது ஜஸ்ட் ஒரு கிரைம் இல்லை, நம்ம சொசைட்டியோட டார்க் சைடை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கேஸோட ஃபுல் ஹிஸ்டரி இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாசம் தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கு. கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில இளம் பெண்களை கடத்தி கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சு அதை வீடியோவா எடுத்து பாதிக்கப்பட்டவர்களை ஒரு கும்பல் மிரட்டி வந்திருக்காங்க. இவர்களால பாதிக்கப்பட்ட இளம்பெண் ஒருவர் தனது சகோதரரிடம் அதை பத்தி சொல்லியிருக்காங்க. தன்னோட தங்கைய பாலியல் சீண்டல் செய்த இளைஞர்களை சுற்றி வளைத்த அவரது சகோதரர் அவங்கள விசாரிச்சிருக்காரு. அப்போ அந்த இளைஞர்கள் வச்சிருந்த செல்போன்ல ஏராளமான இளம் பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு துன்புறுத்தப்படும் வீடியோஸ் இருந்திருக்கு. இதை பத்தி பொள்ளாச்சி அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல புகார் பண்ண உடனே திருநாவுக்கரசு, சபரிராஜன், சதீஷ், வசந்தகுமார் ஆகியோர் கைது செய்யப்படுறாங்க. இளம் பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு அடித்து துன்புறுத்தப்படும் காணொலிகள் பொதுமக்கள் மத்தியில பரவி வந்த நிலையில இதுல அரசியல் கட்சி நிர்வாகிகள் வாரிசுகளும் ஈடுபட்டிருப்பதா சொல்லப்பட்டுச்சு. 2019 பிப்ரவரி 12 பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலையத்துல பெண் ஒருவர் புகார் கொடுக்கிறாங்க. அதுக்கு பிறகு 2019 பிப்ரவரி 24ஆம் தேதி அன்னைக்கு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படுது. அதன் அடிப்படையில சபரிராஜன், வசந்தகுமார், சதீஷ் ஆகியோர் கைது செய்யப்படுறாங்க. திருநாவுக்கரசு என்பவரை போலீசார் தேடி வந்த நிலையில அவரு தலைமறைவாயிடுறாரு. தலைமறைவா இருந்த அவரு தனக்கும் இந்த வழக்குக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு வீடியோ பதிவு ஒண்ணு வெளியிடுறாரு. அதுக்கப்புறம் 2019 மார்ச் 5 அவர் கைது செய்யப்படுறாரு. திருநாவுக்கரசிடம் இருந்த ஐபோன்ல 100க்கும் மேற்பட்ட ஆபாச வீடியோக்கள் இருந்ததை போலீசார் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவே இந்த வழக்கின் முக்கிய ஆதாரமா திருப்பு முனையாவும் அமைஞ்சிருக்கு. வழக்கு பதியப்பட்ட ஒரு மாசத்துக்குள்ள, அதாவது 2019 மார்ச் மாசத்துல இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்படுது. பிறகு இந்த வழக்குல குற்றம் சாட்டப்பட்ட முதல் நபரான சபரிராஜன் வீட்டுல கைப்பற்றப்பட்ட லேப்டாப் இந்த வழக்கின் மிக முக்கியமான மற்றொரு ஆதாரமா சிக்குச்சு. 2019 ஏப்ரல் 25 அன்னைக்கு இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படுது. பாதிக்கப்பட்ட 20 பெண்களிடமும் பெறப்பட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையில முதல் கட்டமா கைதான சபரிராஜன், சதீஷ்குமார், வசந்தகுமார், திருநாவுக்கரசு, மணிவண்ணன் ஆகியோருக்கு எதிராக 2019 மே 24 அன்னைக்கு முதல் கட்ட குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுது. சிபிஐ கிட்ட இந்த வழக்கு வந்த பிறகு இந்த வழக்குல அருளானந்தம், எரன் பால் மற்றும் பாபு ஆகிய 3 பேர் கைது செய்யப்படுறாங்க. இந்த 3 பேரும் வெவ்வேறு அரசியல் கட்சியை சேர்ந்தவர் என்ற குற்றச்சாட்டு அரசியல் அரங்குல பரபரப்பான பேசு பொருளா மாறுச்சு.
முக்கியமா இந்த வழக்குல 100க்கும் மேற்பட்ட சாட்சிகள் விசாரிக்கப்பட்டாங்க. ஆனா அதில் 48 பேர் மட்டும்தான் சிபிஐ அதிகாரிகளால நீதிமன்றத்துல நேரடியா ஆஜர்படுத்தப்பட்டாங்க. இந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்ட 8 பெண்கள்ல 7 பேர் நீதிமன்றத்துல நேரடியா ஆஜராகி சாட்சியம் சொன்னாங்க. இவங்க கிட்ட நீதிமன்ற அறையில இந்த ரகசிய விசாரணையும் நடத்தப்பட்டுச்சு. முதல் குற்றப்பத்திரிகை தொடங்கி இறுதி வரைக்கும் மொத்தம் 1500 பக்கங்கள்ல குற்றப்பத்திரிகையை சிபிஐ தாக்கல் செஞ்சிருக்கு. சாட்சிகளிடம் 236 கேள்விகள் கேட்கப்பட்டு அதுவும் பதிவு செய்யப்பட்டுச்சு. இந்த வழக்குல தான் அந்த 9 பேரும் குற்றவாளிகள் அப்படின்னு உறுதி செஞ்ச கோவை மகளிர் நீதிமன்றம் அந்த 9 பேருக்கும் சாகும் வரைக்கும் ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு மொத்தமா ரூபாய் 85 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கவும் நீதிபதி உத்தரவிட்டிருக்காங்க. இந்த கேஸை பத்தி ஃபுல் ஹிஸ்டரி பார்த்துட்டோம். இப்ப சொல்லுங்க, இந்த சொசைட்டியை யார் சேஞ்ச் பண்றது? இந்த தீர்ப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.